ஹாய் நண்பர்களே, வணக்கம். எப்படி இருக்கீங்க? இவர் வந்து ஜாஸ்பர், என்னோட பெட்டு. ஏன் இதை சொல்றேன்னா, இந்த சேனல் வந்து pet சேனல். நீங்க நிறைய சேனல்ஸ் பார்த்துருக்கலாம். பியூட்டி சேனல், கோலம் போடுறது, குக்கிங் சேனல், அப்புறம் நியூஸ் சேனல், அப்புறம் ஃபேமிலிக்குள்ளேயே காலை வாரி விட்டுற சேனல், மெம்பர்ஸ்குள்ளேயே, அப்புறம் வந்து ஒரு யூடியூபர்ஸ் அடுத்த யூடியூபர்ஸை காலை வாரி விட்டுறது எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஆனா ஒரு பெட் சேனலை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஓகே, ஏன் இதை சொல்றேன்னா, நம்ம வந்து ஹியூமன்ஸ் அப்படிதானே, நம்மளை சுத்தி இருக்கிறதெல்லாம் கேஜெட்ஸ். நமக்கு இந்த மாதிரி பெட்ஸ் இருந்தா நம்ம லைஃப் ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, ஸோ எப்பவுமே நெகட்டிவ் எனர்ஜி வர, நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற சேனல்ஸே நீங்க பார்த்துட்டு இருக்காதீங்க. எங்களை மாதிரி சேனல்ஸுக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். ஓகே, ஸோ என்னோட வீடியோ வந்து Judy's Flora and Fauna channel, பிளான்ஸை பற்றியும் அனிமல்ஸ் பற்றியும் இருக்கும். ரிலாக்ஸிங் மியூசிக்ஸ் நிறையா இருக்கு. நிறைய மியூசிக் நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்க போய் சேனல் பேஜை பாருங்க. சேனல்ல இருக்க வீடியோஸை பார்த்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, நான் தான் JUDY. பாய்.